வணக்கம், நான் கிருஷ்ணராஜ். ஆசிரியர் அப்படிங்கிற வார்த்தையை பத்தியும் aseevagam அப்படிங்கிற ஒரு ஒரு தமிழர்களுடைய வாழ்வியலா இருந்த இன்னைக்கும் மறைமுகமா இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தியும் ஆசியா அப்படிங்கிற இந்த கண்டத்தை பத்தியும் இது மூணுத்துக்கும் உண்டான கனெக்ஷனை பத்தின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். முதல்ல ஆசிரியர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆசிரியர்னா என்ன? ஆசிரியர்னா டீச்சர் இல்லைங்களா? டீச்சர் தானே. ஆஹ் ஒரு ஒரு எந்த ஒரு கலையா இருக்கலாம், எந்த ஒரு அறிவி அறிவியலா இருக்கலாம், எந்த ஒரு அறிவு சார்ந்த விஷயமா இருக்கலாம். யார் நமக்கு பயிற்றுவிக்கிறாங்களோ அவங்கள ட்ரைனர்னு சொல்றோம். யார் வந்து டவுட்டை கிளியர் பண்றாங்களோ இல்லை சொல்லி தராங்களோ அவங்கள ஆசிரியர்னு சொல்றோம். இதுல கன்வென்ஷனல் டீச்சர்ஸ் மட்டும் இல்லாம எல்லா கலை, இப்போ ஸ்கூல்ல மட்டும்தான் டீச்சர்ஸ் இருக்காங்களா? இல்ல, எல்லா இடங்கள்லயும் இந்த டீச்சர் அப்படிங்கிற அந்த வார்த்தை பிரயோகம் இருக்கு. ஆசிரியர்னா டீச்சர் தானே, நீ என்ன புதுசா சொல்ல வந்துட்ட? அந்த ஆசிரியர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான சொல்லாய்வை தான் நான் இப்ப இங்க சொல்றேன். ரொம்ப இலக்கியத்தன்மை மட்டும் இல்லாம ஆச்சரியமும் இதுல இருக்கு, அதனாலதான் நான் இங்க சொல்றேன். ஆசு அப்படின்னா ஐயம், துன்பம், துயர் அப்படின்னு அர்த்தம். ஆசுனா ஒரு பிரச்சனை, ஒரு டவுட்டு, இந்த மீனிங் நீங்க புரிஞ்சுக்கலாம். ரெண்டு மூணு மீனிங் இருக்குது, ரெண்டு மூணு அர்த்தம் இருக்குது. ஆசு அப்படின்னா ஒரு ஐயப்பாடு, ஒரு டவுட்டு, ஒரு ப்ராப்ளம். ஆசு இரியர், ஆசு ஈவு அப்படின்னு. ஆசு ஈவு, ஈவுனா சொல்யூஷன். இப்போ ஒரு டவுட் இருக்குன்னா, இல்லை ஒரு சந்தேகம் இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான தீர்வு, தீர்வுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த ஈவுங்கிற வார்த்தைக்கு தீர்வுன்னு அர்த்தம். சரி, ஆசு ஈவு அகம். அகம்னா இடம், அது எல்லாருக்குமே தெரியும். அகம்னா ஒரு பிளேஸ், நம்மளுடைய அகம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? தூய தமிழ்ல உன்னுடைய அகம்னா உன்னுடைய வீடு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ ஆசு ஈவு அகம். ஆசுனா துயர், துன்பம், டவுட்டு, சந்தேகம், இல்லை புரியாத புதிர். ஆஹ் ஈவுனா தீர்வு, அகம்னா இடம். ஸோ நம்ம வாழ்க்கையினுடைய துன்பங்கள், கேள்விகள், இது எல்லாத்துக்கும் தீர்வுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இடம் aseevagam. அந்த aseevagam தான் இன்னைக்கு ஆசியா. திரும்பவும் சொல்றேன், நம்ம வந்து தமிழர்கள், அதனால நம்ம பெருமையா அதை சொல்றோம் அப்படின்னு மட்டும்லாம் கிடையாது. ஒரு சொல்லாய்வு பண்ணி பார்க்கும்போதே அதனுடைய வேர் சொல்லினுடைய அர்த்தம் எடுத்து பகுத்தறிந்து பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப கிளியரா தெரியுது. இங்கதான் வந்து மனித இனம் தோன்றுச்சு. இப்ப நிறைய பேர் இதுல சொல்லுவாங்க, அவுட் ஆஃப் சவனா தியரி, ஆப்பிரிக்கால இருந்து வந்தாங்க, இன்னைக்கும் வந்து ஆப்பிரிக்கால இருந்து வந்துதான் தமிழர்களுக்கு அந்த பரவல் நடந்தது. ஆஹ் உலகினுடைய பல பழங்குடியினர், இப்போ உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அபாரிஜினல்ஸ், நிறைய இடங்கள்ல தமிழர்களுடைய கூறுகள் இருக்கு. கேமரூன்ஸ் ஸ்பீக் தமிழ், இந்த மாதிரி நம்ம நிறைய நம்மளே பேசியிருக்கோம். இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது ஒரு காலத்துல aseevagam அப்படிங்கிற ஒரு அது ஒரு இடம், அது ஒரு வாழ்வியல், நம்ம தமிழர்களுடைய மெய்யியல் கோட்பாடுன்னு சொல்லலாம். இன்னைக்கு நாம பின்பற்றக்கூடிய எந்த மதமா வேணாலும் இருக்கலாம், இந்து மதமா இருக்கலாம், இஸ்லாத்தா இருக்கலாம், கிறிஸ்துவமா இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் ஒரு mother of all religions or all life style அப்படிங்கிறது aseevagam. இன்னைக்கு aseevagam அப்படிங்கிறது வெறும் தமிழ் தேசியத்தோட சம்பந்தப்பட்டது, தமிழ்நாட்டை தமிழர்கள் மட்டும்தான் ஆளணும், தமிழர்கள் மட்டும்தான் இங்க இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுறவங்க மட்டுமே இதை சொல்றாங்கன்றது தவறான ஒரு விஷயம். அது ஒரு தவறான புரிதல், தவறான விஷயங்கிறது தவறான புரிதல். ஆசு அப்படின்னா ஒரு இடர்பாடு, ஒரு ஐயம், ஒரு சந்தேகம், ஒரு பிரச்சனை, துன்பம். ஈவு அப்படின்னா தீர்வு, அகம்னா இடம். ஸோ இதையெல்லாம் தீர்க்கிற ஒரு இடமா நம்ம முதலே சொன்ன மாதிரி லெமூரியா கண்டம், குமரி கண்டம் அப்படிங்கிறது இங்க ஒரு பெரிய லேண்ட்மாஸா இருந்திருக்கான்னு கேட்டா அதுக்கும் தரவுகள் ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா பல தீவுகளா இருந்திருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது நாடுகள் இருந்திருக்கு. பக்ருலி ஆறு இருக்கு, குமரிக்கோடுன்னு இருந்திருக்கு. இது எல்லாமே நமக்கு எல்லாருமே தெரியும். புதுசா இந்த வீடியோல நான் அதை சொல்லலை. ஆனா இந்த எல்லா இடத்துக்கும் ஒரு பொதுவான பேரா ஆசீவகம்னு இருந்திருக்கு. அதை தான் ஆசியா அப்படிங்கிற பேர், ஏசியா அப்படிங்கிற இந்த மாதிரி நிறைய இருக்கு. சரி, இப்ப இந்த ஆசிரியருங்கிற வார்த்தைக்கு நான் திரும்ப வரணும்னு நான் நினைக்கிறேன். ஆசு அப்படின்னா சந்தேகம்னு சொல்றோம், ஈவுனா சொல்யூஷன். சோ அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு நபரை ஆசிரியர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது எனக்கு ஒரு புது விஷயமாவும் ஒரு சிந்தனையை தூண்டுற ஒரு விஷயமாவும் இருந்ததுனால நான் இங்க சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தமிழ் வந்து ஜஸ்ட் ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜா மட்டும் இருந்துடக்கூடாது. சரிப்பா, இதனால என்ன, இப்ப இது மாதிரி பூமரா பேசி இல்ல கிரிஞ்சா பேசி என்ன பண்ண போறீங்க, இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, ஒரு ஒரு விஷயத்தினுடைய லெகசி, ஒரு விஷயத்தினுடைய ஆஹ், ஒரு பெருமை நமக்கு தெரியும் பொழுது நமக்கு அதை விட்டு கொடுக்க கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஏடிஎம் மிஷின்ஸ் இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய நேஷனலைஸ்ட் பேங்க்ஸ் ஏடிஎம்ஸ்ல இன்னைக்கு வந்து தமிழ் லாங்குவேஜே இல்லாம வெறும் இங்கிலீஷும் ஹிந்தியும் மட்டும் இருக்கு. ஆஹ் பல பேங்க்ஸ்ல இன்னைக்கும் இருக்கு. நான் இப்போ வந்து இங்கிலீஷ் பேச முடியும், எழுத முடியும், படிக்க முடியும் என்னால. ஆனாலும் நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் ஏடிஎம்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது தமிழ் லாங்குவேஜ் சூஸ் பண்றேன். இது எதுக்கு அப்படின்னா காலப்போக்கில் அந்த மொழி அழிஞ்சு போயிடும். சில இன்னும் சில அஹ், இப்போ டூ கே கிட்ஸ் இல்ல டூ கே கிட்ஸ்க்கும் அப்புறம் இருக்கக்கூடிய இந்த ஜென்சி அப்படின்னு ஒரு ஜென்ரேஷன் சொல்றாங்க இல்லையா, டுவெண்ட்டி டென்னுக்கு அப்புறம் பிறந்தவங்க, இவங்களாம் வந்து இப்ப தமிழ் வச்சு நம்ம என்னப்பா பண்ண போறோம்? பழைய ஆளுங்களே சில பேர் அப்படி இருக்காங்க. என் எனக்கு முன்னாடி ஜென்ரேஷன்லேயே சில பேர் அப்படிலாம் இருந்திருக்காங்க. ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸா இருக்கிறவங்க, பிளட் ரிலேட்டிவ்ஸா இருக்கிறவங்களே சில பேர் அப்படி இருந்திருக்காங்க. தமிழ் தமிழ்னு பேசி என்ன பண்ண போறீங்கன்னு. நம்மளுடைய பெருமையை நம்ம இழக்கக்கூடாது. இன்னொன்னு நம்ம யாருங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து என் வீட்டை அபகரிக்க பாக்குறாரு அப்படின்னா நான் சரிப்பா இந்தா வச்சுக்கோன்னு கொடுக்க முடியாது. என் வீட்டுக்குள்ள வந்து என்னுடைய பீரோல ஏதோ ஒண்ணு எடுக்கிறாருன்னா இந்தா வச்சுக்கோன்னு கொடுக்க முடியாது. நானா கொடுக்கறதா இருக்கணும். நானா ஒரு பாவம் பார்த்தோ இல்ல ஒரு பரிதாபப்பட்டோ ஒரு தானம் பண்ணியோ கொடுக்கறதா இருக்கணும். அந்த மாதிரிதான் நம்மளுடைய மொழியை விட்டு கொடுக்கறதும். ஸோ அந்த மொழிக்கான ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு வார்த்தையா இது இருக்கிறதுனாலையும், இங்க மதத்தை வச்சு பிளவுவாத அரசியல் பண்றவங்க நிறைய இருக்கிறாங்க. அது எந்த மதமா வேணாலும் இருக்கலாம். அது வந்து ஒரு குறிப்பிட்ட தேசிய கட்சி மட்டும் நம்ம சொல்லலை. என் மத ஒரு சின்ன ஒரு மைனாரிட்டி பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு மதத்துல இருந்துகிட்டு என் மதம் தான் நல்லது, மத்ததெல்லாம் சாத்தான்னு சொல்றவங்களும் தப்பு தான். இந்த நாடு முழுக்க என் மதம் மட்டும்தான், என் மதம் மட்டும்தான் உயர்ந்தது, என் மொழி மட்டும்தான் உயர்ந்தது, ஒரே நாடு ஒரே ஆஹ், அஹ், அஹ், மொழி, இழுத்து மூடு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்லக்கூடாதுங்கிறத அடுத்த ஜென்ரேஷனுக்கு தெரிய வைக்கணும். அதுக்கு சின்ன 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 samples. Before I close this video, peninsula அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஜாகிரபியில நம்ம பெனின்சுலா, இப்போ இந்தியா வந்து இந்தியன் பெனின்சுலான்னு சொல்லுவாங்க. இப்போ மேப்ல வந்து மவுண்டெயின்ஸ் இருக்கும், வந்து ஹிமாலயாஸ் இருக்கும், குஜராத்துக்கு கீழே அப்படியே கீழே வந்து நம்ம அந்த அஹ், தீபகற்பம்னு சொல்லுவோம் தமிழ்ல. நீங்க அப்படியே பாருங்களேன், பெண்ணின் சூழ், பெண்ணா என்ன நமக்கு தெரியும். நிறைய ஆங்கில வார்த்தைகள்ல தமிழ் மூலக்கூறுகள் தான் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பெண்ணா பெண், பெண் இனம். சூழ்னா சூழ் கொண்டிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சூழ்னா கர்ப்பப்பை, யூட்ரஸ். ஓகே, ஸோ பெனின்சுலார் அப்படிங்கிறது தமிழ் அப்படியே நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணும்போது தீப கர்ப்பம். ஸோ யூட்ரஸ் கர்ப்பப்பை அப்படிங்கிறதுக்கு நீங்க சூழ் அப்படிங்கிற தூய தமிழ் வார்த்தை அந்த காலத்துல இருந்திருக்கு. அந்த தூய தமிழ் வார்த்தையிலிருந்து பெனின்சுலார் அப்படின்னு இன்னைக்கும் நாம் யூஸ் பண்ணக்கூடிய இங்கிலீஷ் வார்த்தை இருக்கு. எவ்வளவு ஆச்சரியமா இருக்குல்ல, நிறைய வார்த்தைகள் இந்த மாதிரி இருக்கு. இப்ப அரிசியை தான் ரைஸ்ன்னு சொல்றாங்க, காசை தான் கேஷ்ன்னு சொல்றாங்க, பாதையை தான் பாத்துன்னு சொல்றாங்க, ஆஹ் நாவாயை தான் நேவின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், இன்டர்நெட்ல ரொம்ப பரவலா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இந்த பெனின்சுலார் சூழ் கொண்டிருக்கிறது, சூழ் அப்படிங்கிறது நம்ம இந்த திரிசூலம்னு சொல்றோம்ல, இந்த அம்மன் வழிபாடுல திரிசூலம் கோயில் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த சூழ் அப்படிங்கிறது யூட்ரஸை தான் குறிக்குது அப்படிங்கறத நம்ம தமிழ் ஆய்வாளர்கள் நிறைய பேர் அஹ், மரியாதைக்குரிய பாரிசாலன் போன்றவர்கள் கூட நிறைவேற்றி அஹ், நிறுவி இருக்காங்க. ஸோ அதை மாதிரி தான் இதுவா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எக்ஸாக்டா பொருந்தி போகுது. இதை பத்தின இந்த ஆசீவகம் பத்தின, ஆசீவகம்ங்கிறது தமிழர்களுடைய வாழ்வியல் முறை, தமிழர்களுடைய மதம், தமிழர்களுடைய ஒரு மெய்யியல் கோட்பாடு. இந்த காணொலியினுடைய நோக்கம் எந்த மதத்தையும் பிரிச்சு பேசுறதோ குறைச்சி பேசுறதோ கண்டிப்பா கிடையாது. ஆனால் நம்ம எல்லாம் ஒண்ணுதான்டா அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வைக்கிறதுக்கு தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட மூணாவது முறையும் இந்த மாதிரியான ஒரு ஒரு சக்திகளுக்கு பவர் கொடுத்து நம்மள மேல நம்ம மேல உட்கார வச்சிருக்கோம். அது மாறணும். அதுவும் குறிப்பா இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு இது புரியணும். எந்த அளவுக்கு தொன்மையான ஒரு மொழி இருந்திருக்கு, எந்த அளவுக்கு ஒரு இடவாகு பெயர்னு சொல்லுவாங்க ஆசீவகம். இப்ப எனக்கு இது புதுசுப்பா, யாருக்காவது இது தெரிஞ்சிருந்ததுன்னா இது எங்களுக்கு தெரியுமே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இது புதுசா இருந்தது, எக்ஸைட்டிங்காகவும் இருந்தது, அதனால நான் நான் கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ பெனின்சுலார் நீங்க கூகுள் பண்ணி பாருங்க. பெனின்சுலா அப்படின்னா ஒரு மூணு பக்கமும் கடலால சூழப்பட்ட, ஒரு பக்கம் மட்டும் நிழலால சூழ நிலத்தால சூழப்பட்ட ஒரு பகுதியை வந்து பெனின்சுலார்னு சொல்றோம். இப்ப நாலு பக்கம் கடல் சூழ்ந்ததுன்னா அது ஐலாண்டு, மூணு பக்கமும் கடலால சூழ்ந்து ஒரு பக்கம் மட்டும் லேண்டால சூழ்ந்தா அது பெனின்சுலார். ஆனா அந்த பெனின்சுலார்ங்கிறது இங்கிலீஷ் வார்த்தையில பெண் இன் சூல், அதாவது பெண்ணினுடைய கர்ப்பப்பை போன்ற அந்த ஒரு அமைப்புல இருக்கிறதுனால தீபகற்பம் தான் அது தமிழ்ல பேரே. இன்னைக்கும் இந்திய தீபகற்பம் சொல்றோம் இல்லையா? சோ அது ஒரு ஒரு கனெக்ட். அதே மாதிரி ஆசீவகம், ஆசிரியர், இதெல்லாமே ரொம்ப பெருமைக்குரிய விஷயங்கள் மட்டும் இல்லாம ஆச்சரியமளிக்கிற வகையில இருக்கு அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத Krishnaraaj informative சேனல்ல கீழே கமெண்ட்ல ஆக்கப்பூர்வமான முறைகளை கொடுங்க. இன்னொரு புதிய சிந்தனையை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.